வணக்கத்துடன் inba talks எங்களுடைய வலையொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக நாங்கள் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு எப்படி நன்றி சொல்வதென்று தெரியவில்லை. இலங்கை அரசியல் களத்தில் அவ்வப்போது நடைபெறுகின்ற கைதுகள், அவ்வப்போது பேசப்படுகின்ற செய்திகள், இவைகள் அனைத்துமே ஒரு கட்டத்தில் மறுகட்டத்தில் வேறொரு கோணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும். அப்படித்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது. அவர் கைது செய்யப்பட்ட பொழுது எழும்பிய விமர்சனங்கள், அவர் பிணை கிடைத்து விடுதலையான பின்பு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், இவைகள் இன்று உன்னிப்பாகவே கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த காணொலியில் அது சார்ந்த பல விடயங்களை குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். வழக்கம் போல எப்பொழுதும் நான் சொல்கின்ற ஒரு சங்கீதம்தான். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடைவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சமீபத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு அரசியல்வாதி. அவருடைய கைது பரபரப்பானது. அவர் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் பதிவாகும் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டன. அவர் வெளியே வராத அளவிற்கு அவர் மீது வழக்குகள் பாய்வதற்கான களங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டன. ஆனால் தற்பொழுது அவர் பிணை கிடைத்து வெளியே வந்திருக்கிறார். வெளியே வந்திருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அடுத்த நகர்வு எதை நோக்கி நகரும் என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை தமிழ்ச் சொந்தங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு எதிராக நடந்த கொடூரத்தின் வாயிலில் நாங்கள் நின்று கொண்டிருந்த பொழுது எங்களை காப்பாற்ற வருவார் என்கின்ற நிலைப்பாட்டில் அவரை திரும்பி பார்த்த பொழுது அவருடைய கரங்கள் எங்களுடைய எதிரிகளின் கரங்களோடு கைகோர்த்து கொண்டு எங்களை அழிப்பதற்கு அவர் சார்பில் ஆட்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இலங்கை இராணுவத்தின் விரட்டலுக்கு பயந்து நாங்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் கையில் வைத்த ஆயுதங்கள் எங்களை திரும்பி பார்த்தன. இன்றும் நாங்கள் அதை மறக்கவில்லை என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை தமிழ்ச் சொந்தங்கள் வைக்கிறார்கள். அந்த விமர்சனங்களில் வேதனைகள் இருக்கிறது என்பதை விட ஒரு துரோகத்தின் வலி இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தமட்டில் அது குறித்து அவர் அலட்டிக் கொண்டதே இல்லை. தன் மீது கடுமையான விமர்சனங்கள் பலமுறை எழும்பிய பொழுதெல்லாம் அதை குறித்து அவர் பெரிதாக அலட்டிக் கொண்டதில்லை. மிக அமைதியாக இதை என்னால் கடந்து வர முடியும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருந்து அதை அவர் ஒவ்வொரு முறையும் சாதித்தும் காட்டியிருக்கிறார். ஏறக்குறைய இப்பொழுது நடந்த கைதும் அந்த கைதின் பின்னணியில் அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இந்த 9ஆம் தேதியோடு அது பிணை என்கின்ற விடயத்தில் சறுக்கலை சந்தித்து விட்டது என்பதுதான் நிஜம்.
டக்லஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதை குறித்து, எதற்காக கைது செய்யப்பட்டார், அதுக்கு பின்னால் இருந்த ரகசிய நகர்வுகள் என்ன போன்ற பல விடயங்களை குறித்தெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பல சமூக வலைதளங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் மிக தைரியமாக டக்லஸ் தேவானந்தா அவர்களுடைய பழைய பல குற்றங்களை எல்லாம் மிக வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். எல்லோருக்கும் அது தெரிய வேண்டும் என்கின்ற வேட்கையில் அதை துணிந்து எடுத்து வைத்தார்கள். ஆனால் அரசுக்கு அதை திரும்பி பார்க்கக்கூடிய நேரம் இல்லை போலும். இல்லையென்றால் முன்னாள் அமைச்சரை ஒருவரை கைது செய்து நாம் எப்படி நெடுநேரம் வைத்திருப்பது? அவரை வைத்து நமக்கும் அரசியல் லாபங்கள் ஏதாவது ஒரு களத்தில் உருவாவதற்கான வாய்ப்புகள் அமையலாம். எனவே நாம் அவரை விடுதலை செய்து ஒரு வேடிக்கை காட்டலாம் என்று அரசு நினைத்திருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழும்புகின்றன. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள், டக்லஸ் தேவானந்தா அவர்கள் பிணையில் வெளிவந்திருக்கிறார். இந்த பிணையில் வெளிவருவதற்கு டக்லஸ் தேவானந்தா அவர்களுக்கு பல வழிகளில் உதவி செய்தது யார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அதை குறித்தும் நான் தெளிவாக நேற்று ஒரு காணொலியில் குறிப்பிட்டிருக்கின்றேன். தமிழரசு கட்சி எடுத்த சில நகர்வுகள், எப்படியாவது டக்லஸ் தேவானந்தா அவர்களை காப்பாற்றிவிட வேண்டும் என்கின்ற வேட்கை, என்கின்ற வேகம், அதனை மையப்படுத்தி அவர்கள் பயணித்த களங்கள், அரசியலை தாண்டி அவர்கள் கைகோர்த்து கொண்ட நிலைமைகள், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழரசு கட்சிதான் டக்லஸ் தேவானந்தா அவர்கள் வெளியே வரவேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தீவிரமாக களத்தில் நின்று பணியாற்றினார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. இதனால் தமிழரசு கட்சியின் மீது கடுமையான விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது என்பது நீங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருந்தால் கூட அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்காமல் தமிழரசு கட்சி மீண்டும் மீண்டும் மக்களுக்கு எதிரான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது டக்லஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு அறிவிப்பை, அதாவது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்கின்ற பொழுது, என்னை கைது செய்தார்கள், எதற்காக கைது செய்தார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அது ஜோடிக்கப்பட்ட ஒன்றாகவே எனக்கு தெரிகின்றது. இந்த கைது, நீதிமன்ற காவலில் நான் வைக்கப்பட்ட விடயங்கள், இவைகளை குறித்தெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். டக்லஸ் தேவானந்தா அவர்கள் வெளியே வரமாட்டார் என்றுதான் பலரும் ஆருடம் கழித்தார்கள். ஆனால் நான் வெளியே வந்திருக்கின்றேன். மக்களுக்கான தொண்டை இனி நான் மிகவும் தீவிரமாக செய்வேன் என்று டக்லஸ் தேவானந்தா அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
அப்படி என்றால் இதற்கு முன் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மக்கள் தொண்டை மிக தீவிரமாக செய்தாரா என்ற கேள்வியை நீங்கள் என்னிடம் எழுப்பிவிடாதீர்கள். அது உங்களுக்கே தெரிந்த ஒரு கதை. அதை குறித்து நாம் பேசுவது என்பது நாகரிகம் இல்லாத ஒரு செய்தி. எனவே இப்பொழுது சிறைக்கு சென்று வந்த பின்பு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஒரு ஞானோதயம் உதித்து விட்டது. நான் மக்களுக்கான களத்தில் இனிமேல் மிக தீவிரமாக செயல்படுவேன் என்று அறிவித்திருக்கிறார். நல்ல அறிவிப்பு. அவர் அப்படி செயல்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதற்காக தமிழ் ஜனம் காத்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. அதுபோல டக்ளஸ் தேவானந்தா அவர்களை என்னை திட்டமிட்டு கைது செய்திருக்கக்கூடியவர்களுக்கும் நன்றி என்று தெரிவித்திருக்கிறார். அது anuraa அவர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையா அல்லது என்னை வெளியே விட்டு விட்டீர்கள் என்று நட்பின் காரணமாக சொன்னாரா என்கின்ற விடயங்கள் நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு நன்றியை அவர் பதிவு செய்திருக்கின்றார். தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய வழக்கு எந்த கோணத்தில் போகும்? அந்த வழக்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மீண்டும் சிறைக்கு கொண்டு வருவதற்கான களத்தை எடுக்குமா, அல்லது இது அரசு நடத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கண் துடைப்பு நாடகமா? இந்த கேள்விகள் தான் இப்பொழுது எல்லோர் மனதிலுமே மிகப்பெரிய அளவில் எழும்பியிருக்கின்றன. ஆனால் இந்த கேள்விக்கான விடைகளை அரசு கொடுக்குமா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அரசை பொறுத்தமட்டில் இது அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அவர்களை பொறுத்தமட்டில் இலங்கையின் பொருளாதாரம் கட்டியமைக்கப்பட வேண்டும் என்கின்ற களத்தை நோக்கி அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று காட்டிக்கொண்டு மக்கள் சார்ந்த பல விடயங்களில் அவர்கள் மௌனம் சாதித்து விடுகிறார்கள். அப்படித்தான் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய கைது, அவர் வெளியே வந்திருக்கக்கூடிய விடயம், anuraa அவர்களுக்கு அவர் நன்றி சொல்லி இருக்கக்கூடிய செய்தி, இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசு நடத்திய ஒரு மிகப்பெரிய நாடகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது என்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. நன்றியுடன் இன்பா.